Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரிவான் ஆதித்யாங்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் தந்தி ஒன்றில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னென்னா, படத்தில் ஹீரோவோட அப்பாவான ஜெயபிரகாஷ் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனாக இருக்கார். ஹீரோ சின்ன வயசுலேருந்தே கஷ்டம் அப்படின்னா என்னன்னு தெரியாமலேயே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி வளர்ந்தாரு. அதனால ஜெயபிரகாஷ் ஹீரோவுக்கு வாழ்க்கையில உள்ள கஷ்ட நஷ்டத்தை புரிய வைக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக ஹீரோவை ஒரு ட்ரிப்புக்கு அனுப்புறாரு. ஹீரோவும் அவரோட அப்பா சொன்ன மாதிரியே பைக்ல ட்ரிப்புக்கு போறாரு. ஹீரோ அந்த பைக் ட்ரிப்ல என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணாரு, அந்த ட்ரிப்பால ஹீரோ வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் என்ன, கடைசியா இவருக்கு வாழ்க்கையில உள்ள கஷ்ட நஷ்டம்னா என்னன்னு புரிஞ்சதா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சதீஷ் ரஜலா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சேகர் வர்மா, விவியா, வித்யா, ஜெயபிரகாஷ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான சேகர் வர்மா ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. ஹீரோவோட அப்பாவை நடிச்ச ஜெயபிரகாஷும் நல்லா நடிச்சிருக்காரு. தமிழ் டப்பிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. படத்தில் ஒரு சில இடத்துல உள்ள காமெடி நல்லா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸில் ஹீரோவும் அவரோட அப்பாவும் பேசுறதெல்லாம் ஓரளவு எமோஷனலாக இருக்கு. படத்தில் உள்ள லவ் போர்ஷன் பரவலாமல் இருக்கு. பிஜிஎம் நல்லா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லாக இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தில் ஹீரோ டிராவல் பண்ணக்கூடிய சீன்ஸ்லாம் சுத்தமாக சுவாரஸ்யமாக இல்லை. இந்த டிராவலில் ஹீரோ மீட் பண்ணுற நபர்களோட ஆக்டிங்லாம் ரொம்ப நாடகத்தன்மையாக இருக்கு. இந்த மாதிரியான ஸ்டோரி ஆல்ரெடி தமிழ் சினிமாவிலேயே பார்த்து பழக்கப்பட்ட அதர பழைய ஸ்டோரியாக இருக்கு. படத்தில் உள்ள சாங்ஸ்லாம் அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல. படத்தில் தேவையில்லாமல் சில சீன்ஸை வச்சு படத்தோட டியூரேஷனை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் பிலோ ஆவரேஜான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.